இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோன்னா, இன்றைக்கி நான் உனக்கு ஒரு வீடியோ காட்டுறேன்.
ம். ம்.
அந்த வீடியோ யார், அவரை பற்றி உனக்கு தெரியுமா என்னன்னு பார்த்து சொல்லு, சரியா?
ம்.
தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்கிறதெல்லாம் பேசக்கூடாது, சீமானை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா அவருக்கு எட்டு பர்சன்ட் வந்துருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? ஒரு எதிர்கட்சியாக இருக்கு, ஒரு சுனா ஒரு வெள்ளம் வந்தபோது ஏதாவது மக்களுக்கு நிவாரண உதவி கொடுத்தாரா? தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குதுங்க. மக்களுக்கு அவர் என்ன செஞ்சார்?
இவரா? இவரு அவரு.
எவரு எவருன்னு சொல்லு.
இவரே இவரை டாக்டர்னு சொல்லிப்பார்.
ஆ
இவரே செய்தி தொடர்பாளர் செய்தியாளர்னு சொல்லிப்பார், பத்திரிகையாளர்னு சொல்லிப்பார்.
ஆ சரி.
ஆனால் இவர் எந்த பத்திரிகையில் வேலை செஞ்சாருன்னு சொல்லதில்லை.
ம் ஆ ம்
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரியா? இவருக்கு என்ன தெரியுதோ தெரியலையோ, விமர்சனன்ற பேரில் ஏதோ ஒரு கால கல்சடி ப பேசி விட்றது, இதுதான் இவரோட வேலை.
ம் ம் ம்
இவனை பேட்டி எடுக்கிறது ஒரு தருதலை கூட்டம் சுற்றிட்டு தெரியுது.
ம்
அதில் ஒரு பேட்டி தான் இது.
ஓ சரி சரி, ஓகே.
எனக்கு தெரிஞ்சது இதுதான், இவ்வளோதான்.
இப்போ இவர் பேசின வீடியோவை இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம்.
இப்போ அவர் என்ன சொன்னார்?
சீமான் வந்து வெள்ளத்தில் என்ன நிவாரணம் பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது மக்களுக்காக அவர் கேட்டது என்னன்னா,
எதிர்கட்சி தலைவரானாரு. இந்த அறிவு கூட இல்லாதவரை போய் நம்ம என்னத்த சொல்ல? இவர் எதிர்கட்சி தலைவரா? இவர் எதிர்கட்சி தலைவர் யாருன்னே தெரியாமல் எவ்வளோ நேரம் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
அதாவது எதிர்கட்சி தலைவர்னாவது ஒத்துக்கிட்டாரு.
ம் ம் ம்
ஏன்னா இவ்வளோ நாள் இவர் நாம் தமிழர் கட்சியெலாம் ஒரு கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆள் இவர், புரியுதா?
அது ம் ம்
இப்போ வந்து இவர் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காரு.
ம் முன்னேறி வந்தாச்சு.
இப்போ தான் இவருக்கு வந்து நியூஸ் பற்றில நியூஸில் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. பிறந்து பிறந்து இப்போ தான் வந்து பத்து வயசு பத்து பதினஞ்சு வயசு ஆகுது.
இப்போதான். ம்.
இப்போ தான் வந்து அவர் வந்து என்னென்ன நியூஸ் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கார் தலைவர்.
இப்போதான் ம் ம்
அதில் அவர் இப்போ முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து மக்களுக்கு என்ன செஞ்சார், நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் என்ன செஞ்சார், மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம் ம்
இப்போ மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்னென்னலாம் செஞ்சது அப்படிங்கிறத நாம் சொன்னால் நம்ப நம்ப மாட்டாங்க இல்லையா?
ம் ம்
செய்தி ஊடகங்களில் நியூஸில் தினந்தோறும் வருது.
ம் ம்
நாம் அதை காட்டுவோம், அதை நம்ம மக்கள் காட்டுவோம். மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம் இவருடைய உண்மையான நிலைப்பாடு என்ன, இவர் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் காட்டலாம் காட்டலாம்.
காட்டலாமாம்மா?
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கழிவறை கட்டித்தரும் பணியை மேற்கொண்ட சீமானை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை விருகம்பாக்கம் மேட்டுக்குப்பம் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கழிவறை கட்டும் பணியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈடுபட்டுள்ளார். கழிவறை கட்டும் பணியை மேற்கொண்டபோது அப்பகுதியைச் சேர்ந்த ஜீவா என்பவர் சீமான் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சீமான் மேற்கொண்டிருந்த பணிகளை தடுத்து நிறுத்தினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த பகுதியில் தங்கள் குடியிருப்புகளை அகற்றிவிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு வீடுகளை கட்ட முயற்சி நடந்து வருவதாக சீமான் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்.
இப்போ இது ஒரு நியூஸ், சரியா? இது நம்ம நம்ம நமக்கு தெரிஞ்ச நியூஸ் தான். இதை நாம் சொல்லலை, இட்டு கட்டி நாம் கதை வச்சு சொல்லலை. செய்திகளில் நமக்கு அன்றாட செய்திகளில் நம்ம பார்க்குற விஷயம் தான், எந்தெந்த மக்களுக்காக எப்பப்பெல்லாம் போய் நிற்கிறாரு, என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நாம் பார்த்துருக்கிறது தான். இதுக்கெல்லாம் மேலே இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வெள்ள சமயத்தில் சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது நமக்கு தெரியும். அப்போ எந்தெந்த கட்சிகள்லாம் என்னென்ன செஞ்சதுன்னு நமக்கு தெரியும். அதில் சீமான் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு, உனக்கே தெரியும். அவர் என்னெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிற வீடியோ நம்ம இப்போ பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே எல்லாருக்கும். இஞ்சம்பாக்கம் பெத்தல் ஸ்ட்ரீட்ல ரொம்ப மோசமான நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. இங்க வாலண்டியர்ஸ் நாங்க மட்டும் தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம், வேற யாருமே வரலங்கிற ஒரு குற்றச்சாட்டு நான் வச்சிட்டு இருந்தேன். அந்த நிலைமையில சீமான் சார் இங்க வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கு எல்லாருக்குமே இங்க வந்து இடுப்பளவுல தண்ணி இருக்கு. இங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஈவன் முன்னாடி கொஞ்சம் டீப்பா போனா செஸ்ட் லெவல்ல தண்ணி இருக்கு. யாராலுமே இந்த தண்ணி எதுவுமே வந்து பண்ணாத நிலைமையில ஒரு பேசிக் நீட், நாப்கின்ஸ், ஃபுட்ஸ் எதுவுமே கிடைக்கல. ஒரு மெழுகுவத்தி கூட இல்லைங்க. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி பவர் கிடையாது. பட் அந்த நிலைமையிலையும் சீமான் சார் வந்துட்டு இங்க எல்லாரோட அவரோட ஒரு பணியாளர்களை கூட்டிட்டு வந்து அவங்க தொகுதி மக்கள் இது பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. And thank you so much sir. யாருமே வராத பட்சத்தில் நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி எல்லாருமே முன்னாடி வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப உதவியா இருக்கும்.
இப்போ வெள்ளத்தில் அவர் என்னென்னலாம் செஞ்சார், தொடர்ந்து இப்போ மக்களுக்கு இவர் என்ன செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு இல்லையா? இவர் மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு மூணு வீடியோவை போட்டாச்சு.
ம்.
என்ன என்னென்ன செஞ்சு நாம் சொல்லலை, இது எல்லாத்தையும் நியூஸில்
நியூஸ்லேயே சொல்லுவாங்க, நியூஸ்லேயே சொல்லிட்டாங்க.
நியூஸில் சொன்னதை தான் நம்ம இங்கே போடுறோம், சரியா?
ம்.
நாம் ஒன்றும் நம்மளை இட்டு கட்டி எந்த கதையோ எதுவும் விடலை, சரியா?
போடல.
இந்த செய்திகள்லாம் அவர் பார்க்கலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இப்போ தான் நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிருக்கா நீ ஏன் சொன்னியே, அப்புறம் என்ன?
அதுதான் இப்போ தான் வந்து நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இந்த நியூஸ் அவருக்கு வந்து இன்னும் அவர் காதுகளுக்கு போய் சேர்ந்துருக்காது, சரியா?
ம். ம்.
வரிசை வரிசையாக மக்கள் வந்து வரிசையில் நின்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை வாங்கிட்டு போனாங்க. இது வந்து அப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ம்.
இந்த விஷயம் கூட இவருக்கு தெரியாமல் சீமான் என்ன செஞ்சார் அப்படிங்கிற விமர்சனம் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா இவர் பேச்சை அந்த மக்கள் வந்து கே கேட்பாங்கன்னு நீ நினைக்கிறேன்.
ம். ம். யார் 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 கேட்டா? நீ தான் கேட்டு வந்து காமிச்ச, இதை பாரு பாருன்ட்டு. இல்லைன்னா அது யாருன்னே தெரிஞ்சிருக்காது எனக்கு.
ஒருத்தர் அவமானப்படுத்துற முடிவு பண்ணிட்டேன், இவ்வளோ அவமானப்படுத்தக்கூடாது.
நான் அவமானப்படுத்தல, நியாயத்தை பேசுகிறேன் பாஸ்.
சரி, நீ நியாயத்தையே பேசு. இப்போ நாம் இந்த மாதிரி நபர்களை என்னென்னு புரிஞ்சிக்கிறது? நம்ம செய்திகள் பார்க்குறோம், சரி, எத்தனையோ பேர் வாழ்க்கையை ஓட்டுறதுல ஓடிக்கிட்டு இருக்கான். என்ன அவன் வந்து தினந்தோறும் நாலு நாள் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சதா சம்பளம் அப்படின்ற நிலமையில அவன் போயிட்டுருக்கான். அவன் இந்த மாதிரி செய்திகள்லாம் பார்த்துருக்க மாட்டான். அவன் இந்த மாதிரி செய்திகளை பார்த்தானா, இவரை இவரை மாதிரி ஆட்கள் ஏதோ யூடியூப்பில் ட்ரால் பண்ணும்போது பார்த்துட்டான், அப்போ என்ன நினைப்பான் அவன்?
ம்.
சீமான் எதுவுமே செய்யலை, இதுதான் நம்ம நினைக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமாம்.
இப்போ ஒரு த ஒரு விமர்சனம் பண்ணுங்க, வேண்டாம்னு நம்ம சொல்லலை. நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, நியாயமாக இருக்கணும் அந்த விமர்சனம். நீங்கள் செய்யலைன்னா உண்மையிலே செய்யலைன்னு சொல்லுங்கள். அப்போ செஞ்சதெல்லாம் என்ன? அப்போ இவ்வளோ இத்தனை பதினைந்து ஆண்டுகளாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் என்ன? மக்கள் இப்போ எதுவுமே செய்யாமையா மக்கள் வந்து கூப்பிட்றாங்க அவரை.
ம்.
இப்போ ஆர்ப்பாட்டம் நடக்குது தெரியுது இல்லையா?
எந்த ஆர்ப்பாட்டம் கேட்குற? டெய்லியும் தான் ஆர்ப்பாட்டம் நடக்குது.
அது அது இன்னும் சரிதான், டெய்லி ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதாவது உதாரணமாக எடுத்துக்கோங்க, ஒரு சாலை பிரச்சனையா இல்லை வீடு இடிக்க வராங்களா, உடனே சீமானை கூப்பிடு.
ம்.
ஏன் கூப்பிட்றாங்க மக்கள்? மக்கள் நம்புகிறாங்க,
நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால கூப்பிட்றாங்க.
கூப்பிடுறாங்க, நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால கூப்பிடுறாங்க மக்கள். ஏன்னா வந்து அவங்க அவர் வந்தால் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு மக்கள் நம்புகிறாங்க, அதனால மக்கள் கூப்பிட்றாங்க.
ம்.
இவர் இன்னும் நான் நான் தான் வந்து உக்காருவேன்னு இவரை போய் உக்காடுறாரா எங்கேயாச்சும்? இல்லை, மக்கள் கூப்பிட்றாங்க வாங்க. இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய வானூர்தி நிலையம், அது எந்த இடம்?
ம். பரந்தூர்.
பரந்தூர். பரந்தூரில் வந்து இப்போ சமீபத்தில் அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் கட்டுறதுக்காக ஒரு
உனக்கு தெரியுமா, இங்கே சுற்றி சுற்றி போஸ்டர் வச்சுருக்காங்க. பரந்தூர் விமான நிலையம் அருகில் வீடு மனை வேண்டுமா அப்படின்னு போஸ்ட் வச்சா நீ பார்த்தே இல்லையா?
போஸ்ட் நான் பார்க்கல, நான் கவனிக்கல நான் கவனிக்கல நான் தான் சொன்னேன்ல
என்ன நீ அந்த ஆளுக்கு மேலே இருக்க?
நான் தான் சொன்னேன்ல இந்த போகிற போக்கில் நம்ம வந்து நம்ம மக்கள் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் இது மக்கள், அப்போ இது மக்கள் பிரச்சனை கிடையாது.
நான் ஏன்னா இடம் இடத்த வந்து ஃப்ளாட் போட்டு விற்கிறான்.
ஒருத்தன் எழுநூறு நாளாக போராடிக்கிட்டு இருக்கான். அங்கங்கே போஸ்ட் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அது பக்கத்துலேயே இடம் இருக்குது, விமான நிலையம் வரப்போகுது, அது பக்கத்துலேயே ஃப்ளாட் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு போட்டு இந்த நம்ம ஏரியா ஃபுல்லாக ஒட்டியிருக்கான். அதை நீ பார்க்கலன்ற அசால்ட்டாக.
அதாவது நான் என்ன நினச்சேன்னா, அது வந்து ஒரு இடம் விற்கிற ஒரு விளம்பரம் சரியா? அது பரந்தூர் விமான நிலையமா
அது ஏன் இப்போ இவ்வளோ பிரபலமாகுது? அங்கே ஏர்போர்ட் வரப்போய் தான் இப்போ இங்கே பிரபலமாகுது. பரந்தூர்னு ஒரு இடம் இருக்குது தெரிய வர்றது காரணமே எதனால? ஏர்போர்ட் வர்றதுனால. மக் அங்கே எல்லாத்தையும் மக்களுக்கு நகர்த்தான் அந்த இடத்துல. சரி ஏர்போர்ட் வரப்போகுது, நம்ம பெரிய பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட, அப்படின்னா இடம் சேல்ஸ் ஆகும் அப்படின்னு இது ஒரு பிஸ்னஸ் ட்ரெண்டாக அவன் கொண்டு போகிறான் அந்த இடத்துல.
ஒருவேளை இருக்கலாம், அதுதான் காரணமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த இவ்வளோ விஷயங்கள் செஞ்ச அந்த மக்கள் வந்து இப்போ பரந்தூரில் அண்ணனை கூப்பிட்டு அவர் ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட்றாங்க.
ம்.
எதுக்கு கூப்பிட்றாங்க? அவங்க தீர்வு கிடைக்கும்னு மக்கள் நம்பி கூப்பிட்றாங்க.
தீர்வு கிடைக்கும்ட்டு.
இவரா நான் போய் உக்காருவேன்னு உக்காராரா? இல்லை, கூப்பிடுறாங்க, போகிறாங்க, அவங்க மக்கள் வந்து நம்புகிறாங்க.
ம்.
அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், இவ்வளோ மக்களுக்காக நம்ம நின்று பேசி சண்டை போட்டுட்ருக்கோம். யாருக்காக சண்டை போடுறோம்? நான் மக்களுக்காக சண்டை சண்டை போடுறோம்.
மக்களுக்காக.
அப்போ இதெல்லாம் தெரியாமல் நீ வந்து உன் பாட்டுக்கு வந்து சீமான் என்ன செஞ்சார் அப்படின்ற மாதிரி நீ கேட்குறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மக்களுக்கு புரியணும், விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் ஒரு வீடியோவை போட்டுட்ருக்கோம்.
ம். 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 நீ என்ன வீடியோ போட்டாலும் சரி, விழிப்புணர்வு கொண்டு வந்தாலும் சரி, <laughs> அவங்க போடுறவங்களும் போட தான் செய்வாங்க. மாற்றவே முடியாது எங்களை வந்து.
இல்லை, மாற்ற முடியாது. இப்போ மக்கள் வந்து இதை பார்ப்பாங்க இல்லையா? பார்க்கும்போது அவர் அடுத்த வாட்டி பேட்டி கொடுக்கும்போது கமெண்ட்டில் கொடுக்கணும் மக்கள், என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிங்களே, எதுவுமே சீமான் செய்யலைன்னு சொன்னீங்களே, இப்போ இவ்வளோ இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரு, அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு மக்கள் கேள்வி கேட்டால் அவர் அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ம். சொல்லுவார்,
சொல்லணும் இல்லைப்பா, அதானப்பா நியாயம்.
நம்புவோம்,
நான் சரி நம்புகிறேன். சரி, இப்போ அடுத்த ஒரு விமர்சனம் வச்சுருக்காரு. அதாவது என்ன விமர்சனம்னா, அதை நம்ம நேரடியாக அவர் என்ன சொல்கிற மாதிரி பார்த்துடலாம்.
பார்க்கலாம்.
தமிழகத்திற்கு இது வரைக்கும் பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஆர்டில நான் போட்டு பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து வழக்கு போடுவேன் அப்படின்னு இருக்காரு சீமான் அவர்கள். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
போட சொல்லுங்களேன். இது என்ன கேள்வி? என்ன இதுக்கு என்னத்துக்கு உள்ள போய் தேடுறாரு? என்ன கம்ப்யூட்டர் தட்டினா அடுத்த நிமிஷம் வந்துட போகுது, பத்து நிமிஷம் தான் ஆக போகுது. நேரம் கேஸ் போட்டிருக்கணுமே. சும்மா உதார விட்டு பொழைக்கிறதுங்க. ஸ்டண்ட் அடிக்கிறாரு சினிமாக்காரரு. அவருக்கு பொழப்பு லாட்ரி அடிக்குது. நல்லா பிரபாகரன் வச்சு ஒரு பொழப்பு நடத்தினார். அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சு இதெல்லாம் ஓட்டினார். பெரிய கோடீஸ்வர காரு, இப்போ பதினெட்டு கோடியில் வீடு, எட்டு கோடியில் காரு, ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு பெட்ரோல் செலவு, இவ்வளோ வத்தியால் வாழ்கிற அந்த வாழ்க்கை எப்படி வந்தது அவருக்கு?
இப்போ நான் இவரை பற்றி என்னென்னு நினச்சேன், ஆனால் இவர் இப்படி பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
யார் இவரா? இவர் ஒரு சில்லற பயர்.
அது என்ன சில்லற பையர்?
பையன்னு அவமரியாதை ஆயிரும்.
ஆ
அதனால் மரியாதையோட இரு செத்துக்கிட்டேன் கடைசியில்.
ஓ, இரு இரு சேர்த்துக்கிட்டீங்க இந்த சரவணர் அந்த மாதிரி அந்த மாதிரி புரிஞ்சு புரிஞ்சிருச்சு.
அந்த
சரி, இப்போ இவர் வச்ச விமர்சனம் என்னென்னா, அவர் கேட்ட கேள்வி என்ன, இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போனீங்களே பத்தாயிரம் கோடி வந்ததுன்னு சொன்னீங்களே, அதுக்கு வந்து என்ன கணக்கு ஏதுன்னு கே சீமான் வந்து கேஸ் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. இவர் அதுக்கு அதுக்கான பதில் சொல்லாமல் சீமான் வந்து மாதத்துக்கு எத்தனை லட்சத்துக்கு பெட்ரோல் வாங்குறாரு சொன்னார்? பத்து லட்சமா? பத்து லட்ச ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்குறாருன்னு இவருக்கு எப்படி தெரியும்?
இவர் தானே கொடுத்தாரு.
சரி, பத்து அவர் வீடு வந்து இப்போ
இங்கே பாருங்க, பதினெட்டு கோடிக்கு வீடாம், எட்டு கோடி ரூபாய்க்கு காராம், பத்து லட்ச ரூபாய்க்கு பெட்ரோலாம்.
ஏய் இது பார் இது பார் நான் பெட்ரோலை பற்றி பெட்ரோலை பற்றி எனக்கு தெரியாது.
சரிங்களா?
என்ன, அவர் வீட்டுக்கு நானே போயிருக்கேன். அவர் இருக்கிறது வாடகை வீடு. பதினஞ்சு அந்த அந்த வீட்டோட
உனக்கு தெரியாது, இவராக வாங்கி கொடுத்தாருன்ற வேற என்ன நீ பேசுகிற? எல்டிடி ஆதரிச்சு பேசுறதுனால இவருக்கு வந்துச்சு காசு, இவர் மூலியமாக அண்ணனுக்கு வந்திருக்கு.
ஆ அண்ணனுக்கு வந்திருக்கு.
அண்ணன் சொகுசாக வாழ்கிறாரு, இவர் வந்து கஷ்டப்படுறாரு, பாவம் பிச்சை எடுக்கிறாரு.
ஆ சரி சரி சரி, அதுதான் எல்டிடி ஆதரித்து பேசினா அமௌண்ட்டு வரும் இல்லையா?
பாவம் என்ன பண்ண?
ஆமாம், இவங்க சொன்ன கதை தானே அது.
ஆமாம்,
எல்டிடி ஆதரிச்சா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அப்போ இவரும் எல்டிடி ஆதரித்து பேசுகிற
அதுவும் அவன் எல்டிடி வந்து இவங்களுக்கு காசு போட்டிருக்காங்க, இவர் வந்து சீமானுக்கு பாவமேன்னு கொடுத்துருக்காரு காசு.
ஆ ஒரு ஒரு பங்கு கொடுத்துருக்காரு. சரி சரி சரி, நல்ல இது நல்ல ஒரு விஷயந்தான். புது இது இந்த இந்த செய்தி நான் இது வரைக்கும் கேள்விப்படலை, புதுசாக இருக்குது புதுசாக இருக்குது.
ஐயோ,
நல்ல இருந்தாலும் நல்ல செய்தி தான். இப்படி விமர்சனம் வந்து வைக்க தெரியாமல் க கண்டமேனிக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் இவர் வந்து ஒரு பகுத்தறிவாளர், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆள் இவர்.
யார் இவர்? இவர் இவர்
ம் சரியா? இப்போ எனக்கும் கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை நமக்கு. நான் வந்து எந்த கடவுளையும் கும்பிட்றதில்ல. எனக்கு இவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஆனால் இப்போ இவர் இப்படிலாம் பேசினதை பார்த்துட்டு எனக்கு இருந்த அபிப்பிராயமே போயிடுச்சு. ஏன்னா உண்மைக்கு மாறாக நம்ம நான் கண்ணால் நேரெதிர பார்த்தேன். இவர் வந்து அவர் வாடகை வீட்டில் தான் இருக்கார், அண்ணன் சீமான் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும். நமக்கு தெரிஞ்ச உண்மையாக ஒருத்தன் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு அவர் மேலே என்ன அபிப்பிராயம் ஏற்படும்?
அபிப்பிராயன்றதை விட மரியாதை இல்லாமல் போகும்.
ஆமாம்,
முன்னுக்கு பின்னா பேசினா எப்படி மரியாதை வரும்? இப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசலையே, ஒன்று கூட பேசலையே, அப்புறம் எப்படி மரியாதை வரும்? நீங்கள் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உண்மையாக பேசியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே மரியாதை வரும். எல்லாம் பொய் பொய்யா சும்மா பேட்டி எடுக்க வர்றாங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டா எப்படி யாருமே மரியாதை வராது, கோவம் தான் வரும்.
இல்லை வன்முறை, நம்ம வன்முறை கையில் எடுக்க வேண்டாம்.
தோணும். வன்முறை நம்ம போய் அடிக்கவா போகிறோம் தோணுன்ற அந்த மாதிரி.
சரி, அந்த மாதிரி இப்போ உண்மைக்கு புறம்பாக சொல்லும் போது உங்களுடைய நம்பகத்தன்மை, இப்போ நீங்கள் பிரபாகரனை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறீங்க, இப்போ அதுவும் உண்மையான்ற மாதிரி சந்தேகம் வந்துடுதுல்ல நமக்கு.
நீங்கள் கூட சொல்கிறீங்க பிரபாகர் தலைவர் பிரபாகர் வந்து எங்கள் வீட்டில் தான் தங்குவார் செய்வாருன்ற, அதெல்லாம் உண்மை நாங்கள் எப்படி நம்புறது? நீங்கள் எவ்வளவோ சொல்கிறீங்க. இப்போ சீமான் சீமான் அண்ணன் சொல்கிறதெல்லாம் பொய். என்ன நீங்கள் சொல்கிறதும் பொய் தானே? நீங்கள் சொல்கிறது யார் கேட்பா?
ஆமாம், இப்போ இவர் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நான் நேரில் பார்த்த விஷயங்களை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? நேரில் பார்த்து அவருடைய அவர் வாடகை வீட்டில் தான் இருக்கார். அவர் பத்து லட்ச ரூபாய்லாம் எவனும் பெட்ரோலுக்கு செலவு பண்ண மாட்டான் மாதத்துக்கு, இவர் செலவு பண்ணுறாரா என்ன நமக்கு தெரியாது. இப்படி வந்து போயிட்டுருக்கு. இவருடைய உண்மைத்தன்மையை பற்றி நம்ம வந்து இன்னும் நிறைய ஆராய வேண்டியிருக்கு.
போதும், இது பார்த்தாலே எனக்கு அப்படியே ரொம்ப கோவம் கோவமாக வருது, எரிச்சலாக வருது.
சரி சரி, வேண்டாம், இதுக்கு மேலே வேண்டாம்.
இதோட நிப்பாட்டிக்கலாம் இதை.
அடுத்த ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, நான் அதை காட்டுறேன். அப்போது அவரையும் கொஞ்சம் போகிற போக்கில் அவரையும் கொஞ்சம் ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுவோம். என்ன சொல்கிறேன்?
போடலாம்.
ஒரு கட்சியில் இருக்கிற பொம்பளைய நாளைக்கு பிசிறுன்னு பேசுறது தப்பா இல்லையா? இல்லை நாளைக்கு இதே இப்போ வரைக்கும் சொல்கிறேன், நாளைக்கு ஏன் திரும்பி தூது விட்டுக்கிட்டே இருக்கேன், உனக்கு தான் தப்பு இல்லைங்கிறல்ல. அப்புறம்
இவர் யாருன்னு தெரியுதா?
திருச்சி சூர்யா.
திருச்சி சூர்யா. இப்போ இவர் வந்து ஒரு விமர்சனம் வச்சுருக்காரு நம்ம நாம் தமிழர் கட்சி மேலே.
ம்
சமீபத்தில் கூட அண்ணன் வந்து காளியம்மலை பிசுறுன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல், என்ன காளியம்மலை போய் பிசுறுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கொந்தளிச்சா பாரு.
ம்
பெண்கள் பெண்களுக்கு ஒரு இதுன்னா உடனே வந்து முன்னாடி வந்து
நின்றுவாப்புல.
உடனே வந்து முன்கூட்டியே வந்து நின்றுவாப்புல. அப்படி இருக்க இவர் பெண்களுக்கு இவர் என்ன மாதிரி மரியாதை கொடுத்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாம்,
இவர் இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருந்தார். என்ன கட்சியில் இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இவர் ஒரு பத்து ஏழு எட்டு கட்சியில் இருந்திருக்காரு.
ஆட வேறு அப்படி அவமரியாதைன்னா அப்படி பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா?
இல்லை, இப்போ எந்த கட்சியில் இருக்காருன்னு தெரில. இது பிஜேபியில் இருந்தார், இப்போ எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரில எனக்கு.
இதுக்கு முன்னாடி திமுகல இருந்திருக்காரு, பிஜேபியில் இருந்திருக்காரு, சரியா? இப்போ இவர் எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை, எல்லா கட்சியிலையும் இவரை பற்றி விட்டாங்க, சரியா?
ம் ம்
இப்போ தலைவர் எந்த கட்சியிலையும் இல்லாமல் அனாதையாக தான் சுற்றிட்டு இருக்காரு. இவர்
யார் யாராச்சும் சேர்த்துப்பாங்களான்னு தெரியாது, சுற்றி திரியிறாருன்ற.
சுற்றிட்டு எல்லாம் இருக்கலாம் ஒரு வேளை.
ம்
அதனால வந்து இப்போ இவர் பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம், சரியா?
சூர்யா, காலங்காத்தால சும்மா சும்மா திரும்ப திரும்ப கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் சூர்யா. எதுக்கு திரும்ப கூப்பிடுறீங்க?
யாரு டிஸ்டர்ப் பண்றா? நீங்க போட்ட வாய்ஸ் மெசேஜ் டிஸ்டர்பிங்கா இருக்கா? நான் போட்ட வாய்ஸ் உங்களுக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கா?
நான் கூப்பிடவே இல்லையே உன்ன, நீ எது கூப்பிடுற?
யாரு இந்த ஏன் பண்றது?
பிஜேபி கட்சியில காலங்காத்தால மணி இப்ப ஆறு இருபது.
நாங்கெல்லாம் நம்ப இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பிச்சீங்கல்ல, ஓபிசி வச்சுக்கிட்டு நாளைக்கு நான் நான் என் ஜாதிக்காரன் நான் ஏறி நாளைக்கு நீ ஊர் தாண்ட முடியாது. உன் கிளினிக்ல இருந்து உன் வீடுக்கு வந்து எல்லா பழையும் வெட்டி போட சொல்லிடுவான். நாளைக்கு என் ஜாதி.
நாகரிகத்தை பற்றி யார் யார் பேசணும்னே தெரில பத்தியா? ஆபாசத்தை பற்றி யார் யார் பேசணும், நாகரிகத்தை பற்றி யார் யார் பேசணும், இதெல்லாம் பேசுகிறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது? அதெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா?
அதாவது ஒரு மனுஷன் வந்து பேசலாம், என்ன நீ வந்து யார் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசினா பரவாயில்ல. அவங்க யாருன்னா ஒரு மருத்துவர், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை நடத்திட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு டாக்டர் அவங்க. என்ன அவங்க பிஜேபியில் இவர் இருக்கும்போது அவங்க ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க.
ம்.
இப்படி சிறுபான்மை துறையில் ஒரு பொறுப்பில் இருந்தாங்க. இப்படி அவங்க கட்சியால் அவங்க கட்சியில் இருக்கும்போதே கேவலப்படுத்தி பேசி அதனால் கட்சியை விட்டு துரத்தி அமைச்சு விட்டவர் இவர்.
ம்.
இவர் நம்மளுக்கு வேறு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நிலைமை தான் நம்ம நிலைமை இருக்குது.
சொல்ல வேண்டியதுதான், காசா பணமா? ஒரு மைக் இருந்தால் நானும் நல்லவன் தான், நாளைக்கு நீயும் நல்லவன் தான், சரியா?
இப்போ இப்படி வர்றவன் போகிறவன்லாம் வந்து நம்ம நம்ம எதுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா, இப்படி வர்ற போகிறவங்களாம் சும்மா போ சேத்த வாரி இறைச்சேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாம் தமிழர் கட்சி மேலே அபாண்டமான பழிகளை சுமத்திட்டு இருக்காங்க. நம்ம மேலே அபாண்டமாக பழி சுமத்துறான் பார்த்தியா, அவனுடைய தகுதி தராதரம் என்னன்னு நம்ம வெளிச்சம் போட்டு காட்டணும்ல, அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ பண்ணுறது. சரியா? இதை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.